பரந்தன் குமரபுரத்தைச் சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களின் நினைவாக லண்டனைச் சேர்ந்த சந்திரன் அவர்கள் இந்த மலசல கூடத்தை கட்டி நிறுவியிருக்கிறார். அம்பாறை மாவட்டத்தில் நான்கு மலசல கூடங்கள் அவரும் அவரது பிள்ளைகள் உதவியுடன் நிறுவப்பட்டுள்ளது. இதனை கட்டி இந்த மக்களுக்கு வழங்கிய உங்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சந்தனண்ணா. பல வருடங்களாக இந்த மலசல கூடமின்றி தவித்த இந்த குடும்பம் இன்று உங்களினால் அவர்கள் ஒரு பயனை அடைந்திருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு எம் நன்றிகள். நன்றி அண்ணா.
வணக்கம். நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். இந்த காணிக்கு வந்து பதினஞ்சு வருஷம். எங்களோட அம்மா அப்பாவும் கூலி வேலை தான் செய்கிறவங்க. பதினஞ்சு வருஷமா எங்களுக்கு மலசல கூடம் இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க மலசல கூடத்தை தான் பயன்படுத்திட்டு வந்தேன். இந்த மலசல கூடம் மிக்க மிக்க நன்றி. சரியாண்ணா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.